வெளியே வந்து 200க்கு மேல் நாங்க ஜெயிப்போம், எங்களுக்கு எதிரிகளே இல்லைன்னு அப்படி கொஞ்சம் டயலாக் அடிச்சாலும் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு வந்து பயம் இருக்கு, அச்சம் இருக்கு. அது காரணம் விஜயினுடைய அரசியல் வருகை.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
இது வந்துங்க திமுகவும் தேமுதிகவும் ஒரு வகையில குடும்ப அரசியல் தாங்க.
தேமுதிக.
அப்ப பாஜக எங்களுக்கு சொல்லிச்சு செய்யல, அதிமுக எங்களுக்கு ராஜ்யசபா தரேன்னு சொன்னாங்க கொடுக்கல. இதுவாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல மையமான பிரச்சனை.
இந்த ரெண்டு கூட்டணிக்குள்ள அவங்களுக்கு ஒரு அதிருப்தி, சப்போஸ் திமுக வேண்டான்னு முடிவு எடுத்திருந்தாங்க, பிஜேபி உள்ள அதிருப்தி இருக்கு, இந்த கூட்டணி வேணாம்னா அவங்க ஆப்ஷன் மூணாவது ஆப்ஷன் தவெக இருக்குல்ல, ஆனா அவங்க அதை விட்டுட்டு ஏன் திரும்பவும் திமுக கூட்டணிக்கு போனாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஜய்க்கு விஜயகாந்த் மேல இருக்க மரியாதை, அன்பு அது வேற. ஆனா அதுக்காக அவரு எல்லாரையும் தூக்கி சுமக்கணும்னு ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு no more Vijayakanth is no more. ஆனா அவருடைய நினைவுகளை இன்னைக்கு விலை போட்டு ஏலத்துல வித்துக்கிட்டு இருக்காங்கன்றதுதான் உண்மையான விஜயகாந்துடைய ஆதரவாளர்கள், அவருடைய அபிமானிகள்லாம் ரொம்ப ஃபீல் பண்றத நான் 2 நாளா பாக்குறேன்.
தவெகவை அவங்க சீண்டவே இல்லாதப்போ விஜய் ஏன் வந்து தேமுதிகவை சீண்டணும்? விஜய்க்கு தேமுதிக வந்தா நல்லது தானே, விஜயகாந்த் லெகசி தம்பி அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தது இல்ல, அது விஜய்க்கு ஹெல்ப் தானே பண்ணியிருக்கோம்.
Arabian Garden Seafood Restaurant, where taste meets elegance.
ஐஃபை housing and properties தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call 9962557557.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு ck mathivanan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், தேமுதிக திமுக கூட்டணிக்குள்ள வந்திருக்காங்க.
வணக்கம்.
இது ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு வின் வின் சுச்சுவேஷன், ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு பலம் சேர்க்கிற ஒரு விஷயம், திமுக கூட்டணிக்கு இன்னும் கூடுதல் பலம் சேர்க்கிற விஷயம் அப்படின்லாம் பேசப்படுது. தேமுதிக திமுகக்குள்ள வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா சார்?
இல்லைங்க, இதெல்லாம் வந்துங்க அரசியல்ல இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் யாராவது எதிர்பார்க்கிற மாதிரியா நடக்குது? எல்லாம் எதிர்பார்க்கறாத மாதிரி தான் நடக்குது. பட் நீங்க சொன்ன ஒரு விஷயத்துல நான் உடன்படல. அதாவது வின் வின் சிச்சுவேஷன், ரெண்டு பேருக்கும் வந்து வெற்றி நிறைய இருக்கு, கூட்டணி பலமா இருக்கு அப்படின்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது ஒரு காலத்துல வந்து தேமுதிக பலமா இருந்தது விஜயகாந்த் இருக்கும்போது. ஆனா அவரு நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது, அவர் உயிரா இருக்கும்போதே அதனுடைய சரிவு வந்து தொடங்கி விட்டது. இப்போ கடந்த 10 வருஷமா அவங்களுக்கு அசம்பிளில ஒரு ஆள் கூட ஜெயிச்சு உட்கார முடியல.
இல்ல.
அவங்களுடைய கடைசியா அவங்க தேர்தல்ல அந்த கட்சி வாங்கின வாக்குகள் பாத்தீங்கன்னு சொன்னா அது வந்து 0.5க்கு கீழே தான், 1% கூட இல்லை. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அதனால ஒரு மிகப்பெரிய பலம் அடைந்து விட்டது திமுக கூட்டணின்றத நான் ஏத்துக்கல. ஆனா ஒரு வகையில இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து ரொம்ப ஸ்டிப் காம்படிஷனா தான் இருக்க போகுதுங்க. யாருக்கும் கேக் வாக் இருக்காது, வாக் ஓவர் இருக்காதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்துல ரொம்ப ஸ்டிப்பா இருந்ததுன்னா ஹங் அசம்பிளி கூட சான்ஸ் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்ப அந்த மாதிரியான ஒரு டைட் ரேஸ்ல சில நூறு வாக்குகள், சில 50 வாக்குகள், 500 வாக்குகள் கூட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தியாக மாறலாம். இப்ப இதையெல்லாம் கணக்குல வச்சுதான் திமுக வந்து எது வந்தாலும் இழுத்து போடுறா. அது 5ஓ 10ஓ 50ஓ, ஒரு தொகுதிக்கு 50 ஓட்டு கிடைச்ச வரைக்கும் லாபம். ஏன்னா they sense the competition will be very tight, very fierce. So அதனால வந்து அவங்க எல்லாத்தையும் தயாரிப்பா பண்றாங்க. வெளியே வந்து 200க்கு மேல் நாங்க ஜெயிப்போம், எங்களுக்கு எதிரிகளே இல்லைன்னு அப்படி கொஞ்சம் டயலாக் அடிச்சாலும் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு வந்து பயம் இருக்கு, அச்சம் இருக்கு. அது காரணம் விஜயினுடைய அரசியல் வருகை என்பது வழக்கமா 2 முனை போட்டியாக இருக்கும் இல்லையா? தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அதிமுக அணியா திமுக அணியான்னு தான் இருக்கும். அது 2026 வந்து ஒரு 3 முனை போட்டியாக உருமாறி இருக்கிறது என்பதை அநேகமா எல்லாரும் இப்ப ஒத்துக்கிறாங்க. இப்ப சீமானை விட்டுறீங்களான்னா சீமான் வந்து அவர் 234 தொகுதியிலையும் போட்டு அவர் வந்து அதை ஒரு பிராக்டிஸ் பயிற்சிக்காக பண்றாரு. அவர் ஜெயிக்கிறதுக்காகவோ ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்காக பண்ணல. ஸோ சீரியஸாக இன்றைக்கு இந்த 3 அணிகள் களத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வெற்றி தோல்வி என்பது ரொம்ப சிக்கலா இருக்கும்ன்றதாலதான் யாரை வேணாலும் இழுத்து போடு, அவங்க என்ன பேசிட்டு இருந்தாலும் நேத்து நம்மளை பத்தி என்ன விமர்சனம் பண்ணாலும் பரவாயில்லைன்னு திமுக, அதாவது இந்த லாஸ்ட் டைம்ல லாஸ்ட் மினிட்ல பார்கெயின் பண்ணி வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. பிரேமலதாவை பொறுத்தவரையில அவங்களுக்கு வந்துங்க தம்பி சுதீஷை வந்து ராஜ்யசபாக்கு அனுப்பணும், மகன் விஜயகாந்த் மகன் பிரபாகரனை வந்து எம்பி ஆக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இப்ப எம்எல்ஏ அவங்க தான் அந்த குடும்ப அரசியல் தாங்க இது வந்துங்க. திமுகவும் தேமுகவும் தேமுதிகவும் ஒரு குடும்ப அரசியல் தாங்க.
தேமுதிக.
அப்பா, மகன், தம்பி, இங்க மாப்பிள்ளை, தங்கை, மகன், பேரன், இந்த மாதிரி தான். அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய ஒன்றும் வேற்றுமை இல்லை. அதனால அவங்க சேர்ந்தது எதிர்பாராத ஒன்றாக இருந்தாலும் அது ஒன்றும் பெரிய இது இல்லை, அதிசயம் இல்லை.
சார். ஆனா என்னன்னா சார், தேமுதிக அந்த கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த செய்தியாளர் சந்திப்புல 2014, 2019 இந்த தேர்தலெல்லாம் பாஜக வந்து எங்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, நிறைய ப்ராமிஸ் பண்ணாங்க, ஆனா அது எதுவுமே அவங்க வந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்கல அப்படின்ற ஒரு கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. அதனால தான் நாங்கள் இந்த திமுக கூட்டணியை இந்த முறை தேர்ந்தெடுத்தோன்னு ஒரு பேசுறாங்க. அப்படி இருந்த சூழ்நிலையில இவங்க ரெண்டு பேரும் இல்லாம
அதாவது பிரேமலதா வந்துங்க திமுக கூட்டணியை பத்தி போன வாரம் என்ன பேசியிருக்காங்கன்னு எடுத்து பார்த்தீங்கனாலே அவங்க சொல்றதெல்லாம் எவ்வளவு பொய் தவறு என்பது உங்களுக்கு விளங்கும். இப்போ பாஜக எங்களுக்கு சொல்லிச்சு செய்யல, அதிமுக எங்களுக்கு ராஜ்யசபா தரேன்னு சொன்னாங்க கொடுக்கல. இதுவாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல மையமான பிரச்சனை. இப்போ மாநில நலன் மக்கள் நலன் எதுவுமே அவங்களுக்கு பிரச்சனை இல்லையா? அவங்களுக்கு அவங்க தம்பிக்கு எம்பி சீட் கிடைக்கணும், அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள்ல நூற்றுக்கணக்கான வாக்குறுதிகளை இன்னைக்கு திமுக நிறைவேற்றாமல் வஞ்சித்திருக்கிறது. இவங்க பிரேமலதா எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்றாங்க. இது எந்த வகையில நியாயம்னு எனக்கு தெரியல. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு அவங்க வெளியே வந்திருந்தாங்கன்னா இந்த கூட்டணியில இருந்து I can understand the logic of it.
கரெக்ட் தான்.
ஆனா எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி, எங்களுக்கு சொன்ன உதவிகள் செய்யல அப்படின்றதெல்லாம் என்னவோ நான் பொலிட்டிக்கல் பாயிண்டா தான் நான் பாக்குறேன்.
இந்த ரெண்டு கூட்டணிக்குள்ள அவங்களுக்கு ஒரு அதிருப்தி, சப்போஸ் திமுக வேண்டான்னு முடிவு எடுத்திருந்தாங்க, பிஜேபி உள்ள அதிருப்தி இருக்கு, இந்த கூட்டணி வேணாம்னா அவங்க ஆப்ஷன் மூணாவது ஆப்ஷன் தவெக இருக்குல்ல, ஆனா அவங்க அதை விட்டுட்டு ஏன் திரும்பவும் திமுக கூட்டணிக்கு போனாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க வழக்கமான உங்க கேள்விக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். தவெக வந்துங்க it is choosy. அது அவ்வளவு ஈஸியா வந்து பார்ட்னர்ஸ் எல்லாம் சேர்த்துக்காதுங்க.
எஸ்.
அதுவும் கிவன் the இந்த அம்மாவுடைய பாஸ்ட் பிரசன்ட் பேச்சுக்கள், இவங்களுடைய பிஹேவியர், ஆட்டிடியூடு, இவங்க எதுல குறியா இருக்காங்க, என்ன எதிர்பார்க்கறாங்க. ஒரு ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவல் தான். 6-7 எம்எல்ஏ சீட்டு, ஒரு ராஜ்யசபா பிளஸ் 300C அப்படின்றாங்க. இதெல்லாம் விஜய் கிட்ட எதிர்பார்க்க முடியுமா? முதல்ல விஜய் வந்து இதெல்லாம் என்டர்டெயின் பண்ணுவாரா? முதல்ல இந்த கட்சியை அவருக்கு விஜய்க்கு விஜயகாந்த் மேல இருக்க மரியாதை, அன்பு அது வேற. ஆனா அதுக்காக அவரு எல்லாரையும் தூக்கி சுமக்கணும்னு ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு no more Vijayakanth is no more. ஆனா அவருடைய நினைவுகளை இன்னைக்கு விலை போட்டு ஏலத்துல வித்துக்கிட்டு இருக்காங்கன்றதுதான் உண்மையான விஜயகாந்துடைய ஆதரவாளர்கள், அவருடைய அபிமானிகள்லாம் ரொம்ப ஃபீல் பண்றத நான் 2 நாளா பாக்குறேன். பல பேர் ஷேர் பண்றாங்க.
ஆனா பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்களே சார் தேமுதிகவினர் வந்து.
இது இந்த மாதிரி திமுக ஏன்னாங்க அந்த அளவுக்கு திமுக
பட்டாசு வெடிச்சு அவங்க செலிப்ரேட் பண்றாங்க சார், நம்ம திமுக கூட போயிட்டது.
வேற வழி இல்லைன்னு ஒண்ணு சொல்லலாம். பிரேமலதாவுக்கு வேற வழி இல்லைன்னு ஒன்னா சொல்லலாம். ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி மேல அவங்களுக்கு கோபம் இருக்கு, இன்னொரு பக்கம் தவெக இவங்களை சீந்த மாட்டேன்றாங்க, பேச்சுவார்த்தை கூட அழைக்க மாட்டேன்றாங்க, சிக்னல் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ கட்சி 10 வருஷமா எம்எல்ஏ இல்லாம கரைஞ்சி தேஞ்சி ஒரு மாதிரி ஆயிருக்கு. ஸோ கட்சியை காப்பாற்றணும்னா எங்க தங்களை ரொம்ப ஆர்வத்தோடு கூப்பிடுறாங்களோ, எங்க அதிகமாக சலுகைகள் உதவிகள் தரேன்றாங்களோ அதுல அவங்க போனாங்கன்றதை என்னால புரிந்து கொள்ள முடிகிறது. She has no option, better option ஒன்னா சொல்லலாம். அதிமுகலயும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்க, maybe this is better option Premalatha feel பண்ணியிருக்கலாம். மற்றபடி இது ஒன்றும் பெரிய அரசியலுக்கான கோட்பாடுக்கான ஒரு கூட்டணிலாம் நான் ஒத்துக்க மாட்டேங்க.
சார் ஆனா என்னன்னா சார் எனக்கு சார் ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, நான் ரெண்டு கட்சிகளோடையும் பேசுறேன்னு எங்கேயும் சொல்லலை அப்படின்னு சொன்னா கூட அவங்க கடலூர் மாநாட்டில் நம்ம கூட்டணி உறுதி ஆயிடுச்சு, ரெண்டு பெரிய கட்சிகள் தானே அறிவிக்கணும் அப்படின்னு அவங்க திமுக அதிமுக தான் அவங்க காயின் பண்றாங்க. தேமுதிக எந்த இடத்துலையும் நாங்க தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்துறோமோ, தவெகவோட கூட்டணியோ, இல்ல விஜய்க்கு அவங்க ஒரு தம்பின்ற முறையில ஒரு அறிவுரை இந்த மாதிரி கூட அவங்க பெரிய இடத்துக்கு நகர்த்தல. தவெகவை அவங்க சீண்டவே இல்லாதப்போ விஜய் ஏன் வந்து தேமுதிகவை சீண்டணும்? விஜய்க்கு தேமுதிக வந்தா நல்லது தானே. விஜயகாந்த் லெகசி தம்பி அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தது இல்ல, அது விஜய்க்கு ஹெல்ப் தானே பண்ணியிருக்கோம்.
அதாவது you are wrong. Premalatha பொது வெளியில பல காணொளிகள் இருக்கு பாருங்க. பொது வெளியில செய்தியாளர்கள் தவெகவோட உங்களுக்கு கூட்டணி போவீங்களா, விஜயோட நீங்க கூட்டணி போவீங்களான்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல அதெல்லாம் நான் போகவே மாட்டேன் அப்படின்லாம் மறுக்கல. அது அவர்கிட்ட தாங்க கேட்கணும், அவரு தாங்க அதுக்கு பதில் சொல்லணும். நாங்க ரொம்ப நாளா கட்சி நடத்திட்டு இருக்கோங்க, நாங்க ரொம்ப நாளா வந்து அரசியல்ல இருக்கோங்க, அவர் இப்பதாங்க வந்திருக்காரு, அவரு தாங்க சொல்லணும். அப்ப அவர் அதாவது இப்பதான் அவர் வந்திருக்காரு, ஜூனியரு, எங்களுக்கு பின்னாலதான் அவர் கட்சி தொடங்கி இருக்காருன்னா நீங்க என்ன சொல்லணும்? இல்லைங்க அந்த மாதிரி எல்லாம் போகிற ஆர்வம் இல்லை, அப்படியெல்லாம் கருத்து இல்லைங்கன்னு சொல்லணும், விருப்பம் இல்லைன்னா. ஆனா தம்பி தாங்க சொல்லணும், அவர்கிட்ட தாங்க நீங்க கேட்கணும், அவர் தான் சொல்லணும்னா சிச்சி இந்த பழம் புளிக்கும்னு இன்னைக்கு சொல்ல முடியாதுங்க. She was also having an eye on TVK, but TVK வந்து அவங்களுடைய அந்த பாசிட்டிவ் எப்படி டிடிவி அவங்க ஒன்னும் கண்டுக்காம விட்டாங்களோ, எப்படி ஓபிஎஸ் கண்டுக்கவே இல்லையோ, அதே மாதிரி Vijay is having his own parameters to கன்சிடருங்க. அவரு வந்து அந்த அடிப்படையில இவங்களை கண்டுக்கவே இல்லை என்பதுதான் உண்மை. அதனால அப்படிலாம் சொல்ல வேணாம், சீந்தவே இல்லைன்னா. இவங்களுக்கு திமுக மாதிரி வேற யாரும் பணத்தை அள்ளி கொடுக்க மாட்டாங்க, தொகுதியை அள்ளி தர மாட்டாங்க.
கிள்ளி தருவாங்க.
இல்ல சார், எந்த கட்சியுமே என் கூட்டணிக்கு வர வேண்டாங்கிற முடிவை விஜய் எடுத்துட்டாரா?
இல்ல, அப்படி சொல்ல, நான் அப்படி சொல்ல. அவர் வந்து காங்கிரஸ் வந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றாரு.
அது ஏன் தேமுதிக அளவுகோல் ஏன் காங்கிரஸ்க்கு இல்ல? காங்கிரஸும் 2019 2024 தேர்தலில் தமிழ்நாட்டில் 4.5% தான். 2021 அவங்க 5.23 அதை வாங்கியிருக்காங்க. தேமுதிக 2011 தேர்தலில் நான் கிட்டத்தட்ட சாரி 2024 தேர்தலில் கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு 11 லட்சம் கிட்டத்தட்ட 4% வாக்கு வாங்கியிருக்காங்க. எந்த விதத்துல காங்கிரஸ் மேல தேமுதிக கீழேன்னு விஜய் ஏன் நினைக்கிறாரு?
அதாவது உங்களுடைய அறியாமை, அரசியல் அறியாமை நினைத்து நான் வந்து வேதனைப்படுறேன். அதாவது காங்கிரசும் தேமுதிகவையும் ஒரு தட்டுல வச்சு பேசுறீங்களே, காங்கிரஸ் என்றால் ஒரு perception will be created around it.
ம்
தேமுதிக என்னங்க பெர்செப்ஷன்? அவங்க பேரம் பேசுறாமா, அவங்க அதாவது எங்க அதிகமா கொடுக்குறாங்களோ அங்க போவாங்கன்ற பெர்செப்ஷனை தவிர தேமுதிக மேல என்ன பெர்செப்ஷன் இருக்கு? அவங்க எதுக்காக மக்கள் இயக்கத்துக்காக என்ன போராடி இருக்காங்க, என்ன குரல் கொடுத்திருக்காங்க மத்திய மாநில ஆட்சிகளை எதிர்த்து கடந்த 10 வருஷத்துல சொல்லுங்களேன், எக்ஸப்ட் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறத தவிர. அதனால வந்துங்க Congress is a all India party, India கூட்டணிக்கு வந்து தலைமை வைக்கிற ஒரு கட்சி.
ம்
நாடாளுமன்றத்துல சுமார் 100, 99 பிளஸ் ஒரு சுயேட்சை, 100 உறுப்பினர்கள் ஆதரவு கொண்ட ஒரு தேசிய கட்சி. அது வந்து தாவேக்கோட வந்து அதனுடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும்? நான் பல நேர்காணல்ல சொல்லியிருக்கேன், Congress plus TVK deadly combination for DMK and ADMK ரெண்டுத்துக்குமே. அது இல்லாமலே இன்னைக்கு 35% ஓட்டு வந்திருக்கா. நேத்து ஒரு பத்திரிகையாளர் ஒரு சர்வே எடுத்து எனக்கு சொன்னாங்க, 35%. அதாவது சேலத்துல 30% விஜய் தன் வாயால் சொன்னார். இது வரைக்கும் விஜய் வந்து பெருமை பீத்துனதே கிடையாது. அந்த கட்சியில இருக்கிற மத்தவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க 40, 38 எல்லாம். ஆனா விஜய் சொன்னதே கிடையாது. 2 வருஷம் கழிச்சு போன பிப்ரவரி 13ஆம் தேதி தான் சேலம் அந்த பரப்புரை கூட்டத்துல 30% ஆதரவு தனியாக நமக்கு இருக்குதுன்னு சொன்னாரு. அவர் ஒண்ணு சொல்றாருன்னா நிச்சயமா அதை வெரிஃபை பண்ணி அதனுடைய உண்மைத்தன்மையை வந்து ஆய்வு செய்துதான் வெளியே சொல்லுவாருங்க. லூஸ் கமெண்ட்ஸ் லூஸாலாம் அவர் பேச மாட்டார், அந்த மாதிரி ஆள் இல்லைங்க. சோ 30% ஆதரவு மக்களிடையே இருக்கிறது என்று பிப்ரவரி 13ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் சேலத்துல சொன்னார்.
ம்
நேற்று நான் ஒரு பத்திரிகையாளரோடு அந்த இதை பார்க்கும்போது 35% நீங்க மற்றவங்களுக்கும் தவெக இருக்கிற ஆதரவு எப்படி பார்க்கணும்னா, இவர் தனியாக தான் இன்னி வரைக்கும் களத்துல இருக்காரு. மத்தவங்க எல்லாம் 15 கட்சி 10 கட்சியோட தான், அதாவது படைபலங்களோடு நிக்கிறாங்க. அவங்களுக்கே அவங்கள விட இவர் 5% 6% எக்ஸ்ட்ரா ஆயிருக்காரு. குக்கிராமங்கள் உள்பட முதல்ல சிட்டில தான் இருக்காருன்னாங்க. இப்ப உங்களுக்கு தெரியுமா, சேப்பாக்கத்துல இருந்து இது நம்ம உதயநிதியே வந்து திருவாரூருக்கு போலாமா, அதுக்கு ஒரு ரீசன் தாத்தா தொகுதியா, ஏம்பா தாத்தா தொகுதிக்கு போறேன்னு சொல்லி அன்சேஃபா இருக்கு. கொளத்தூர்லயே சிக்கலா தான் இருக்குது. ஆனா நான் கொளத்தூர்ல ஸ்டாலின் வந்து தோத்துற நிலைமை இருக்குன்னு சொல்ல மாட்டேன். பட் ரொம்ப டைட்டா இருக்கு கொளத்தூர்ல. ஆனால் உதயநிதி தொகுதியான சேப்பாக்கத்துல இப்பவே அவர் வந்து முடிஞ்சிட்டு, கதை முடிஞ்சு. சென்னையில இருக்க 16 தொகுதியில பெரும்பாலான தொகுதிகளில் தவெக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக.
யாரு சொல்றா சார் இதெல்லாம் யாரு சொல்றா சார்? உதயநிதி திருவாரூர் மாறுறாரு, உதயநிதி சேப்பாக்கத்துல முடிஞ்சிருச்சு, இதெல்லாம் யார் சொல்றா சார்?
ஒரு நிமிஷம், ஒண்ணு இல்ல, பல சர்வேக்கள், பலவிதமான கருத்தோட்டம், கட்சி சார்புள்ளவர்கள் அவங்கெல்லாம் சொல்ற விஷயத்தை தான் நான் சொல்றேன். நான் ஒன்னும் ஏதோ இட்டு கட்டி சொல்ல. இன்னைக்கு சென்னை மாநகரத்துல 16 ஜெயலலிதா ஓஹோன்னு இருந்த இடத்துலயே 8ல தான் மேக்சிமம் ஜெயிக்க முடிஞ்சது ஒரு கட்டத்துல அவங்களால. ஏன்னா சென்னை மாநகரம் வந்து திமுகவின் கோட்டை. நான் பல நேரங்கள்ல சொன்ன மாதிரி 1967 அவங்க மாநில ஆட்சியை அமைப்பதற்கு முன்பாக கைப்பற்றியது சென்னை மாநகராட்சி தான். So that was strong bastion for DMK. ஆனா இன்னைக்கு தவெக வருகை, இளைஞர்களுடைய பெரும் எழுச்சி, இதன் காரணமாக சென்னையிலே சிக்கலா இருக்கும் அப்படின்றதுதான் ஒரு ஜெனரல் ஒப்பீனியனுங்க.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
iFi housing and properties தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call 9962557557.